வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபரும் சரி நிறைய பேர் வந்து ஒரு ப்ளவுஸை ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் தட்டு தான் வந்து ரொம்ப முக்கியமாக, ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது பேக் தட்டு தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நுட்பங்களை தான் வந்து முதல்ல கவனிக்கணும். அப்போ இந்த அளவுகள் வந்து எந்த மாதிரியான அளவுகள் வரும் பொழுது அந்த பின்பாகத்தை நாம் எந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இவ் மூன்று விதமான ப்ளவுஸ் கட்டிங் இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு நார்மல் கட்டிங் ஒன்று, ஸோ அடுத்து அந்த கிராஸ் பேக் அப்படிங்கிற கட்டிங் ஒன்று, ரெண்டு, ஸோ சென்டர் கேப் அப்படிங்கிறது வந்து ஒன்று, மூணு. இந்த மூணும் வந்து நாம் இந்த மூன்று விதமான கட்டிங்களையும் சரியாக தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம அடுத்தடுத்த போர்ஷன்களை வந்து தெளிவாக செய்ய முடியும். அப்போ பேசிக்காக இந்த மூணும் தெரியணும். இதில் இப்போ நம்ம வந்து 3 நாள் வகுப்பாக வந்து முதல் 2 மெத்தடுகளை வந்து சிறப்பான முறையில் வந்து அதில் இருக்கக்கூடிய நுட்பங்கள் எல்லாத்தையுமே 3 நாள் பயிற்சி வகுப்பில் வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அந்த 3 நாள் பயிற்சி வகுப்புக்கு வந்து எல்லாருமே முன்பதிவு பண்ணுங்கள். அதனுடைய பின்பகுதியில் இருக்கக்கூடிய மாற்றங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். பேக் தட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். உயரம் தேவையான அளவு வச்சிடுறோம். ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட். ஆம்கோல், பேக் நெக்கு. இப்போ ஷோல்டர் 16, செஸ்ட்டு 37, இப்போ பஸ்ட்டு வந்து 38, இடுப்பு வந்து 33. ஸோ இப்போ இந்த அளவுக்கு ஒரு மார்க்கை நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுவோம், அப்புறமா சேஞ்சஸ் பார்ப்போம். இப்போ 8 இன்ச்சு 16 டிவைடட் 2 8 மைனஸ் 2 இன்ச்சு 6, ஆம்கோலினுடைய ஹைட்டு 6. இப்போ இதை ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கிறோம். சின்ன ஷோல்ட்ரு ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறோம், 3 இன்ச்சு. ஸோ தேவை ப்ளஸ்ஸு நம்ம என்ன உண்டோ இதை வச்சுக்கிறோம், தேவை ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கிறோம். இப்போ இங்கே 3 இன்ச்சு இருக்குது.
இங்கே 3 ப்ளஸ்ஸு 1/4 இன்ச்சு நார்மலாக மார்க் பண்ணிக்கிறோம். Back neck just divided by 4 37 9.25. இடுப்பு 33 டிவைடட் பை 4 8.25 ப்ளஸ்ஸு டாட்டுக்கு 1 இன்ச்சு ப்ளஸ்ஸு 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங். ஸோ இப்போ நார்மலாக ஆம்கோலினுடைய ஹைட்டு 6 ப்ளஸ்ஸு பாதி 3 1/4 இன்ச்சு கீழே இறக்கி அக்ராஸ்னுடைய இடம். இப்போ ஆம்கோல் வந்து இங்கே வரைஞ்சிக்கிறோம். ஸோ இப்போ நார்மலாக ஒரு ப்ளவுஸ்க்கு இப்படி பேக் that பண்ணிடுறோம். ஸோ அப்போ இங்கே வந்து இந்த பின்பாகத்தில் வந்து அப்படி என்னெல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு, இந்த பின்பாகத்தில் வந்து எந்தெந்த அளவுகள் வரும்போது நாம் இந்த கட்டிங் வந்து சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ தான் எந்த அளவுகள் வந்தாலும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பேக் வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருந்தால் மற்ற எல்லாம் சரியாக வரும். அப்போ இந்த பின்பாகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போது டாட்டுக்கு இது ரெண்டையும் சென்டர் பண்ணி டாட்டினுடைய அளவு எடுத்துடுறோம். ஸோ 1 இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு டாட்டினுடைய மார்க் இங்கே பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு பேக் முதல்ல இப்படி நார்மலாக எடுத்துடுறோம். ஸோ ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு பேக் இப்படி பண்ணியாச்சு. இப்போ இங்கே என்னென்ன மாற்றங்கள் எதனால் நிகழுது? இப்போ இந்த அப்பர் செஸ்ட் வந்து 37. ஸோ 38 மிடில் செஸ்ட்டு பஸ்ட்டு 38ங்கும்போது நார்மலாக இப்படி மார்க் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு. இப்போது இதுவே வந்து பஸ்ட்டு வந்து 40, 41, 42 எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பஸ்ட்டு அதிகமாகும் பொழுது இப்போது நாம் நார்மல் ப்ளவுஸ் பண்ணியிருக்கிறது வந்து இது வந்து 1/4. இப்போது இந்த பஸ்ட்டு அதிகமாகும்போது நாம் ஃபஸ்ட்டு பேக்கில் பண்ண வேண்டிய மாற்றம் இந்த 1/4 ப்ளவுஸை சென்டர் கேப் ப்ளவுஸாக மாற்றுறோம்.
அப்போது இந்த மாற்றமான பாடி இதுதான் வந்து டிஃப்ரெண்ட் பாடி மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது. பஸ்ட்டு தேவையை விட விகித சம அளவை விட அதிகமாகும் பொழுது அங்கே நாம் பேக் தட்டில் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ இங்கே என்ன மாற்றம் ஏற்படும்னா, இங்கே சென்டர் கேப் மெத்தடுக்கு போகும் பொழுது பஸ்ட்டினுடைய அளவு அதிகமாக இருக்கும் பொழுது இங்கே நாம் ஃபஸ்ட்டு ஜஸ்ட் 37 ப்ளஸ் டிவைடட் 4 9.25 வச்சுட்டு இங்கேருந்து 3/4 இன்ச்சு ஜாஸ்தி பண்ணணும். இங்கே 3/4 இன்ச்சு நம்ம ஜாஸ்தி பண்ணியிருப்போம். ஸோ அப்போ இங்கே 3/4 இன்ச்சு ஜாஸ்தி பண்ணிவிட்டு இடுப்பு ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருப்போம். இங்கே ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த 1/2 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இங்கே இடுப்புனுடைய விகித சம அளவு, இப்போ இடுப்பு வந்து 33 இருக்குது, அப்பர் செஸ்ட் வந்து 37, 37 மைனஸ் 4 33. அப்போ இந்த 33 கரெக்டாக இருக்கும்போது நம்ம இங்கே ஆஃப் இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த இடுப்பு தேவையை விட கம்மியாகுது அல்லது தேவையை விட அதிகமாகும் போது இங்கே நம்ம சேஞ்ச் பண்ணணும். இந்த டாட்டினுடைய அளவுலையும் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இப்போ சென்டர் கேப் வரும்போது இதை நம்ம வந்து மார்க்காக எடுப்போம், சைடு மார்க்கு. இங்கே ஆம்கோலினுடைய அளவு இங்கே 6 இன்ச்சு இருக்குது, நம்ம இங்கே 6 இன்ச்சு வச்சுருப்போம். ஸோ இந்த சென்டர் கேப் வரும்போது ஆம்கோலினுடைய அளவு 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி இதை வந்து ஆம்கோலினுடைய அளவாக வைப்போம். இதுதான் வந்து ஆம்கோலினுடைய அளவு. ஸோ இப்போ இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வைக்கணும். அதே மாதிரி இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வைக்கணும். அப்போ பேக் தட்டினுடைய அளவு வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ அப்போது ஒரு நார்மல் பாடியினுடைய அளவு பஸ்ட்டு 37லேருந்து 38 விட அதிகமாகும்போது நாம் இந்த கட்டிங்கை சேஞ்ச் பண்ணிடுறோம். அப்போது இதுதான் வந்து கட்டிங்கினுடைய அளவு. இந்த ஆம்கோலினுடைய அளவு என்ன இருக்கோ 5.5 2.75 1/4 இன்ச்சு கீழே தள்ளி அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் இதுவாக இருக்கும். இங்கேருந்து ஆம்கோலை நாம் ஃபினிஷ் பண்ணிடுவோம். அப்போது ஒரு பாடியினுடைய அளவு தேவையை விட விகித சம அளவை விட பஸ்ட்டு அதிகமாகும்போது இந்த கட்டிங்க்கு மாறணும். ஸோ இப்போது இதே ப்ளவுஸு இந்த நெக்கு 9 இன்ச்சு நார்மலாக இருக்குது. ஸோ இந்த கஸ்டமர் இந்த நெக்கு நல்ல ப்ராடாக வேணும், அகலமாக வேணும்னு கேட்டிருந்தாங்கன்னா இங்கேருந்து நம்ம 1/4 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த 1/4 இன்ச்சை நம்ம இங்கேருந்து 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு தேவைக்கு வைப்போம். ஸ்டாண்டர்டுங்கிறது நார்மல் 3/4 இன்ச்சு. ஸோ இப்போ 3/4 இன்ச்சு இங்கேருந்து நம்ம வைக்கும்போது நெக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கு ப்ராட் ஆயிரும். ஸோ இப்போ நாம் இங்கே ஆம்கோலினுடைய அளவு இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் எடுத்திருப்போம். இந்த லைன் இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே தள்ளி வச்சு இங்கேருந்து இந்த ஆம்கோலினுடைய லைன் இங்கேருந்து இப்படி வரும். ஸோ இப்போ இதில் தான் வந்து நாம் இந்த ஆம்கோலினுடைய ஹைட்டை இங்கேருந்து இந்த லைனில் எடுக்கணும். ஸோ ஸ்ட்ரெயிட்டில் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ஆம்கோல் வந்து செக் பண்ணிக்குவோம். இந்த ஆம்கோல் நமக்கு எவ்வளவு தேவை, ஆம்கோல் 16, 16.5 என்ன இருக்கோ அதை நம்ம செக் பண்ணிக்குவோம் இங்கே. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பேசிக்காக ஒரு பேக் தட்டுனுடைய மாற்றம் என்ன ஏற்படுது. இப்போ பஸ்ட்டு வந்து கம்மியாக வருது. ஸோ அந்த பஸ்ட்டு கம்மியாக 37ங்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்து 36 ஆயிடுச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு 36 ஆகும்போது ஆல்ரெடி நம்ம பஸ்ட்டு கம்மியாக இருக்க வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மேலேருந்து பஸ்ட்டு 36 டிவைடட் பை 4 9, அந்த 9 வர்ற இடத்துல கரெக்டாக பஸ்டினுடைய ஹைட்டு வர்ற இடத்துல வந்து நாம் பேக் கட் பண்ணும்போதே இந்த லைன் போட்டுறணும். ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கோம் நம்ம. அப்போது இங்கே first upper chest divided by 4 கரெக்டாக கட் பண்ணியிருப்போம். ஸோ சென்டரில் வந்து 36 போது டிவைடட் பை 4 9 நாம் இங்கே எடுக்கணும். இந்த 9 எடுத்துட்டு இதே அப்பர் செஸ்டினுடைய அளவில் இருந்து இந்த மார்க்கை இங்கேருந்து நாம் இங்கே பண்ணணும். இப்போ இங்கே தேவையை போக மீதி இங்கே என்ன இருக்கோ இடுப்பினுடைய அளவு வந்து இந்த 36 இன்ச்சு பஸ்ட்டு இடுப்பினுடைய அளவு வரும்போது இந்த பாடி இந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக இடுப்பும் தேவையை விட கம்மியாகும். அப்போ இடுப்பு வந்து இங்கே 33 தேவை, இது வந்து 32 ஆகலாம், 31 ஆகலாம், 30 ஆகலாம், எதுவாக வேணாலும் வரலாம். அப்போ இடுப்பு உதாரணத்துக்கு 32 வருது அப்படின்னா இங்கேருந்து அதுக்கப்புறம் வந்து டிவைடட் 4 8 நீங்கள் வைக்கணும். மீதி இருக்கிறத நம்ம டாட்டா வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்போது இந்த பஸ்டினுடைய தன்மை என்னவா இருக்கோ அதை பொறுத்து தான் பேக் கட்டிங் வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பண்ணுறோம். அப்போ இங்கே நார்மலாக வந்து பண்ணும் பொழுது நம்ம நார்மல் நெக் எடுத்துடுறோம், அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆம்கோல் எடுத்துடுறோம், அப்படியே பாடி இடுப்பு எல்லாம் வச்சு ஃபினிஷ் பண்ணிடுறோம். ஸோ அதுவே வந்து நெக்கு ப்ராட் ஆகும்போது இந்த ஆம்கோலினுடைய இடம் வந்து அரை இன்ச்சு கிராஸ் ஆயிடுது, கிராஸ் பேக்குக்கு மாறிடுது. ஸோ இப்படி இதே மாதிரி வந்து பஸ்ட்டு அதிகமாகும்போது ஆம்கோலினுடைய உயரம் வந்து அரை இன்ச்சு மேலே போயிடுது, ப்ளஸ்ஸு பாடியினுடைய லூஸ் வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறோம். ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு பேக்கும் இந்த மூன்று விதமான தன்மைகள் மாறி தான் இந்த மூன்று தன்மைகளுக்குள்ளே தான் எந்த ப்ளவுஸ் வந்தாலும் வரும். ஒன்று சரியாக வரும், ஸோ அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ அப்போது இந்த நெக்கனுடைய தன்மை ப்ராடாகும் பொழுது பேக் தட்டு வந்து சேஞ்ச் ஆயிடுது, கிராஸ் பேக்குக்கு மாறிடுது. ஸோ அதே இது பஸ்ட்டு அதிகமாகும்போது, இந்த பஸ்ட்டு அதிகமாச்சு அப்படின்னு சொன்னால் இதே சென்டர் கேப் மெத்தடில், இந்த சென்டர் கேப் மெத்தட்லேயே வந்து நாம் இங்கே கட்டிங் வந்து சேஞ்ச், இந்த கிராஸ் பேக் மெத்தடுக்கு சேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்படி இந்த பின்பாகம் கட் பண்ணும் பொழுது ஒரு ப்ளவுஸுக்கு இருக்கக்கூடிய என்ன மாற்றங்கள் இருந்தாலும் முதல்ல வந்து நம்ம வந்து அது பேக்லேயே வந்து அதை சரி பண்ணணும். பேக் கட்டிங்லேயே அது எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி இந்த வழிமுறைகள் தெரியாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி வெட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஃபிட்டிங்கள் வந்து சரியாக அமையாது. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முதல்ல பதில் சொல்ல முடியாது, ஒரு வரியில் வந்து சொல்லிட முடியாது. ஸோ இந்த மாதிரியான நுட்பங்களை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் முதல்ல பேக்கில் இருக்கக்கூடியதை நான் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஒரு மாற்றம் என்ன ஏற்படும், இந்த மூன்று விதமான மாற்றங்களுக்குள்ளே தான் யாருக்கிட்ட எந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கஸ்டமர் வந்தாலும் இந்த மூன்று மாற்றங்களுக்குள்ளே தான் வருவாங்க. முதல்ல வந்து அப்பர் செஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு 36 இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு அல்லது 35 இன்ச்சு அப்பர் செஸ்ட்டு அப்படின்னு சொன்னால், ஒன்று இந்த கஸ்டமருக்கு பஸ்ட்டு வந்து 37ன்னு இருக்கணும், அல்லது இவங்களுக்கு 38 இருக்கும், அல்லது 38.5 இருக்கும், அல்லது 39 இருக்கும், 40 இருக்கும், 41 இருக்கும், எது வேணாலும் இருக்கலாம். அல்லது 36ங்கிற இடத்துல பஸ்ட்டு வந்து கம்மியாக வந்து 35 வரும், அல்லது 36க்கு 36 கூட வரும். ஸோ அல்லது 35.5 வரும், என்னன்னாலும் வரும். பஸ்ட்டு வந்து ஒன்று கம்மியாகும். ஆனால் இந்த கம்மியாகிறதுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக கம்மியாகாது, 1 இன்ச்சுக்கு உள்ளதான் மேக்ஸிமம் கஸ்டமர் வருவாங்க. ஸோ இந்த அதிகமாக வர்றது நிறையா வருவாங்க. அப்போ இந்த மாற்றம் ஏற்படும் போதே அடுத்த மாற்றம் வந்து இடுப்பில் ஏற்படும். அப்போது இந்த விகிதசம அளவு அப்படின்னா என்ன? அப்போ அந்த விகிதசம அளவில் இருந்து இந்த கஸ்டமர் கம்மியாக இருக்கிறாங்களா ஜாஸ்தியாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற கணக்கியல்கள் வந்து முதல்ல தெரியணும். ஸோ அது தெரிந்தால் மட்டுமே தான் இங்கே என்ன பண்ணணுங்கிற நாலேஜ் நமக்கு வரணும். ஸோ அப்படிப்பட்ட நுட்பங்கள் எல்லாத்தையுமே நாம் இப்போது மிக சிம்பிளாக வந்து பிகினர்ஸ், பேசிக்காக புதிதாக கற்றுக்கொள்பவர்கள் கூட, ஸோ பல ஆண்டுகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயங்கள், இந்த விகிதசம அளவுகள், இந்த ஃபார்முலாக்கள்லாம் தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே வந்து 3 நாள் பயிற்சியாக நாம் இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த 3 நாள் பயிற்சி வகுப்புக்கு எல்லாருமே முன்பதிவு பண்ணுங்கள். பண்ணி அந்த 3 நாள் வகுப்பில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரியான மாற்றங்கள் வரும்போது எப்படியெல்லாம் வேலை பார்க்குறோங்கிற அத்தனை நுட்பங்களையும் இந்த வகுப்பில் வந்து சொல்லி கொடுத்துருவோம். ஸோ அதை கற்றுக்கிட்டு அப்புறமா நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம இருக்கக்கூடிய வகுப்புகளில் 2 மாத வகுப்புகளெல்லாம் வந்து கலந்து கொண்டு பயன்பெறலாம். நன்றி நட்புகளை.